பெரும் மதிப்பிற்குரிய தமிழ் உறவுகளுக்கு Info Media வின் அன்பு வணக்கம்.
ஒரு கோவில் மண்டபம். அங்கு கடவுளை பற்றி பேசிக் கொண்டிருந்தார் Samiyar ஒருவர். நிறைய பேர் உட்கார்ந்து கேட்டுக் கொண்டிருந்தார்கள். இதை மேலே இருந்து கவனித்துக் கொண்டிருந்தார் கடவுள். இந்த மனிதர்கள் எப்பவும் நம்மை பற்றியே பேசுகிறார்களே என்று நினைக்கும் போது அவருக்கு பெருமையாக இருந்தது. சரி, நேரில் போய் அவர்களை பார்த்துவிட்டு வரலாம் என்று அங்கிருந்து புறப்பட்டார். Samiyar பேசிக்கொண்டிருந்த கோவில் மண்டபத்தின் அருகே வந்து சேர்ந்தார். ஆலயத்தின் வெளியே இருந்த ஓர் அரச மரத்தின் அடியில் நின்றார். அப்போது வெளியே வந்த பக்தர் ஒருவர், வேஷ பொருத்த பிரமாதமாய் இருக்கு என்றார் கடவுளை பார்த்து. கடவுளுக்கு தூக்கி வாரி போட்டது. ஐயா, நான் தான் உண்மையான கடவுள் என்றார் அவர். உடனே, என்கிட்ட சொன்னதோட வச்சிக்க, வேற யார்கிட்டையும் சொல்லிடாத, பிறகு உன்னை பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில கொண்டு போய் விட்டு விடுவாங்க என்றார் பக்தர். நான் சொல்றத கொஞ்சம் என்று கடவுள் ஏதோ சொல்ல துவங்குவதற்குள் அவரை இடைமறித்த பக்தர், ஒன்னும் சொல்ல வேணாம், முதல்ல இடத்த காலி பண்ணு, கூட்டம் முடிஞ்சு Samiyar வெளியே வர்ற நேரம் இது, அதுக்குள்ள போயிடு என்று கூறி சென்றார். வெளியே வந்த பக்தர்கள் எல்லாம் இவரை பார்த்துவிட்டு சந்தேகத்தோடு விலகி போக ஆரம்பித்தார்கள். கடைசியாக Samiyar வந்தார், பார்த்தார். ஏன்பா இப்படி இங்கே வந்து கலாட்டா பண்ற, பேசாம போயிடு என்றார் Samiyar. என்னை பற்றி பிரசங்கம் பண்ற உனக்குமா என்னை அடையாளம் தெரியல என்றார் கடவுள். இப்படி கடவுளும் சாமியாரும் பேசிக்கொண்ட எதுவும் பக்தர்களின் காதில் விழவில்லை. கடைசியாக அவர்கள் கடவுளை ஓர் அறையில் தள்ளி பூட்டிவிட்டு போய்விட்டார்கள். வேறு வழி இல்லை. கடவுள் கண்களை மூடிக்கொண்டு உட்கார்ந்து விட்டார். நள்ளிரவு நேரம். கதவை திறந்து கொண்டு மெல்ல உள்ளே வந்தார் Samiyar. கடவுளே, என்ன மன்னிச்சிருங்க, நீங்க தான் கடவுள்னு எனக்கு அப்பவே தெரியும் என்றார் பணிவாக. அப்புறம் என்ன, அந்த ஜனங்க கிட்ட சொல்ல வேண்டியதானே என்றார் கடவுள் கோபத்தோடு. சொல்லி இருந்தா என்னையும் பைத்தியம்னு சொல்லி உள்ளே தள்ளி இருப்பாங்க என்றார் Samiyar. கடவுள் சிந்திக்க ஆரம்பித்தார். இந்த மனிதர்களுக்கு இருக்கிற கடவுளை காட்டிலும் இல்லாத கடவுள் மீதுதான் அதிக நம்பிக்கை இருக்கிறது என்று மனதுக்குள் எண்ணியபடி அங்கிருந்து மறைந்து போனார். நன்றி.